முதுமலை ஃபாரஸ்ட்டில் என்ட்ரியான உடனே என்னடா இது காட்டு விலங்குகள்லாம் ஒன்று கூட பார்க்க முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்த எனக்கு அங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்டே நடந்துச்சுங்க. அது என்னென்னு வீடியோ கடைசியில் வந்து அந்த ஒரு கிளிப் வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் போகும்போது பார்த்தீங்கன்னா மானு கூட்டத்துக்குலாம் சும்மா பஞ்சமே இல்லைங்க. லெஃப்ட் ஆகட்டும் ரைட் ஆகட்டும் ஏகப்பட்ட மானு கூட்டம் இருந்துச்சு. நம்ம ஊரில் இந்த பண்ணாரி சைட்லாம் போகும்போது ஒரு மான் ரெண்டு மான் பார்க்குறதுக்கே நாங்கள் வந்து அவ்வளோ ஆச்சரியப்படுவோம். ஆனால் இங்கே ஏகப்பட்ட மானை பார்த்த உடனே எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் திரும்ப போகும்போது பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து காட்டெருமை நின்றுட்டு இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்பி போயிட்டுருந்தோம். அதில் நிறைய இடத்துல வந்து போர்டெல்லாம் வச்சுருப்பாங்க, எங்கேயும் பைக்கு வந்து ஸ்லோ டவுன் பண்ணக்கூடாதுன்னு. நாங்களும் அப்படியே பார்த்துட்டு போயிட்டுருந்தோம். நான் சொன்னது இதுதாங்க, என்னென்னா ஒரு யானை கூட பார்க்கவே இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணேன். ஆனால் போகிற வழியில் ஏகப்பட்ட யானைங்க சாமி, நினச்சும் கூட பார்க்கல. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு யானை உள்ளேருந்து வெளியே வந்துச்சு. அப்புறம் பார்த்தா ஒவ்வொரு யானையாக வெளியே வருது. அதோட கூட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைனாக வெளியே வந்துட்டு இருந்துச்சு. இதோ தெரியுதுங்களா? ஆனால் இவ்வளோ பெரிய யானையை வந்து நான் பார்த்ததே இல்லைன்னு தான் சொல்லுவேன். லைஃப்பில் இப்போ தான் வந்து இவ்வளோ யானையை வந்து அட் அண்ட் டைமில் ஒட்டுக்காக பார்க்குறேன். நாங்கள் பார்த்தது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 யானையெல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு கவுண்டிங் பண்ணல, பட் அப்ராக்சிமேட்டாக ஒரு 20 யானைக்கு மேலெல்லாம் இருக்கும். மேலே தானே யானை மேய்ஞ்சிட்ருக்கு, கீழே எங்கே வரப்போகுதுடா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு போயிட்டுருந்தோம். ஆனால் அந்த யானை ரெண்டே எட்டு தாங்க வச்சுச்சு வந்து பிடிச்சிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து யானை கீழே இறங்கி வந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் என்ன பண்ணோம்னா எங்கேயுமே பைக் நிறுத்தலை, அப்படியே போயிட்டே இருந்தோம்.